வணக்கம். இன்றைய தலைப்பு இறைவனை அடையும் 4 வழிமுறைகள்: சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதை பற்றி உங்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப் போகிறேன். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சரியை என்றால் என்ன? சரியை என்பது சிவனை நினைத்து பாடுதலும் பக்தி செலுத்துதலும் ஆலய வழிபாடுகள் செய்தலுமே சரியை நெறியாகும். சிவன் மேல் பக்தி செலுத்துவதால் இந்த சரியை நெறியில் நிற்பவர்களை பக்தர்கள் என்று அழைக்கிறோம். ஒரு குழந்தை பேச ஆரம்பிக்கும் பொழுது அறிவு மற்றும் உலக ஞானம் பெறுவதற்காக பள்ளியிலே சேர்க்கிறோம். அது ஆரம்ப கல்வியாக அழைக்கப்படுகிறது. அதுபோலவே சிவஞானம் பெறுவதற்காக ஆரம்ப கல்வியாக இந்த சரியை நெறி உள்ளது. வீட்டு பெரியோரை பார்த்து பழக்க வழக்கம் என்ற முறையில் இது பின்பற்றப்படுகிறது. இறைவன் மீது அன்பு செலுத்தும் பொருட்டு அந்த இறைவன் வீற்றிருக்கும் இடத்திலோ அல்லது இறைவனுக்கோ செய்யக்கூடிய தொண்டும் இந்த சரியை நெறியில் அடங்கும். அதாவது கோயிலில் உழவார பணி செய்தல், கூட்டி மெழுகுதல், இறைவனுக்கு மடர் தொடுத்தல், மாலை அணிவித்தல், அன்னதானமிடல், சிவபக்தர்களை வணங்குதல், விளக்கேற்றுதல் போன்ற அனைத்து புறச்செயல்களும் இந்த சரியை நெறியிலே அடங்கும். நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொள்வனே என்று திருமூலர் திருமந்திரத்தில் சரியை நெறி நிற்பவருடைய இயல்பை குறிக்கிறார். நாடு நகரம் முழுவதும் தேடி அலைந்து எங்கெல்லாம் சிவன் வீற்றிருக்கிறாரோ அவரை அந்த திருத்தலத்திலே வைத்து தரிசித்து உடல் குறுகி பணிந்து போற்றி துதித்து பக்தி செலுத்துவதே சரியை நெறியாகும். இதனால் இறைவன் மீது வைத்த அன்பு முதிர்கிறது. அன்பின் முதிர்ச்சியால் இறைவன் அந்த பக்தனின் மனதிலே குடிகொள்கிறான். இப்படியாக சரியை நெறி முதலில் இறைவனை தன் உள்ளத்திலே குடிகொள்ள வைக்கிறது. இந்த சிவநெறியில் சிறந்து விளங்கிய நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் குறிப்பிடப்படுகிறார். அடுத்து கிரியை.
சரியையில் புறச்செயலாக வழிபாடு நடந்தது. இந்த கிரியை நெறியில் புறச்செயலுடன் அகச்செயலும் சேர்ந்து கொள்கிறது. எப்படி என்றால், உணர்வு மூலமாக இறைவனை உள்ளுக்குள் உள்ளத்திலே வைத்து வழிபடுவது, இறைவனை ஆத்மார்த்தமாக உள்ளத்திலே வழிபடும் முறையாகும் இது. மலரிட்டு வணங்கி இறைவனை அகத்தேயும் புறத்தேயும் வழிபடுவது என்று திருமூலரின் திருமந்திரம் கூறுகிறது. நாம் திருக்கோவிலுக்கு சென்று மலரால் அல்லது வில்வத்தால் அர்ச்சித்து சிறிது நேரம் ஆலயத்தின் ஒரு பகுதியில் வந்து அமர்ந்து கண்ணை மூடி இறைவனை நினைக்கிறோமே, அது கிரியை. இன்னும் சில பேர் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அமர்ந்து கொண்டு கண்ணை மூடி முணுமுணுத்துக் கொண்டிருப்பார்கள். அங்கும் இறைவன் உள்ளத்தால் வைத்து பூஜிக்கப்படுகிறார். எனவே அதுவும் கிரியை நெறி. அதுக்கும் மேல் சில பேர் கையில் உத்ராட்ச மணியை வைத்துக்கொண்டு பஞ்சாட்ச மந்திரத்தை சொல்லி உத்ராட்ச மணியை நகற்றி கொண்டிருப்பார்கள். இதிலேயும் இறைவன் உள்ளுக்குள்ளே துதிக்கப்படுகிறார். எனவே இதுவும் கிரியை நெறியை சார்ந்ததே. குருமார்களின் வழியே மந்திர தந்திர தீட்சைகளை பெற்று முறையாக சாஸ்திரத்தில் சொல்லியுள்ளபடி பூஜையையும் வேள்வியையும் செய்பவர்கள்தான் கிரியை நெறியாளர்கள். புற உடலை சுத்தம் செய்வது நீர், அதுபோல அக உடலை மனதை சுத்தம் செய்வது இறைவனின் திருமந்திரமே. அதுவே பஞ்சாட்சர மந்திரம். இதை மன அளவில் ஓதிக்கொண்டே இருக்கும் பொழுது உள்ள தூய்மை ஏற்படுகிறது. அடுத்து யோகம். யோகம் என்றால் என்ன? யோகம் என்றால் இணைத்தல் என்று பொருள். எதை எதோடு இணைப்பது? மனிதனின் மனதை பரம்பொருளுடன் இணைப்பதே யோகம். இப்படி பரம்பொருளுடன் இணைக்கும் பொழுது இந்த உடலானது மாடுகளை கட்டும் கட்டுத்தறி போல் அசைவற்று இருக்க வேண்டும். தான் என்ற உணர்வற்று உறங்கியும் உறங்காத நிலையில் இருக்க வேண்டும். அதாவது தியான நிலையில்.
தன்னை மறந்த நிலையில் தியானம் செய்ய வேண்டும். இந்த தியானத்தை பயிற்றுவிக்க பல வழிமுறைகள் உள்ளன. ராஜயோகம், மந்திர யோகம், அடயோகம், அட்டாங்க யோகம், குண்டலினி யோகம் போன்ற முறைகளில் யோக சாதகங்கள் செய்யலாம். திருமூலரின் அட்டாங்க யோகப்படி செய்யும் பட்சத்தில் இறுதியாக சமாதி நிலை அடைந்து இறைவனுடன் ஒன்றிவிடலாம். அந்த அட்டாங்க யோகம் என்றால் என்ன? இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த படிமுறைகளில் பயிற்சி செய்து சிறந்த நிலையை அடையும் பொழுது இறுதியான சமாதியில் அவன் இறைவனுடன் ஒன்றுபடுகிறான். சமாதி என்றால் சமம் பிளஸ் ஆதி. ஆதி என்பவன் இறைவன். இறைவனுடன் சமமாக்கப்பட்டேன் என்ற ஒரு கருத்து அதற்கு உள்ளது. அதுவே அது சமாதி. அந்த சமாதி நிலையில், ஒளி பொருந்திய நிலையில் இறைவன் அவர்களை இணைத்துக் கொள்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் தவத்தால் இறைவனோடு இணைந்து வாழ்ந்தார். அவரே இந்த யோக நெறிக்கு உதாரண புருஷர். மேன்மையான யோகத்தில் இறைவன் உள்ளொளியாய் நிற்பான். அடுத்து ஞானம். ஞானம் என்பது பதி அறிவாகும். வீடு வேற்றுக்கு ஞானமே வாயில். ஞானத்தின் எல்லையை கண்ட ஞானி சிவமுக்தனும் சித்தனும் ஆவான் என்று திருமந்திரம் கூறுகிறது. இறைவனை உருவமாக, அருவுருவமாக, அருவமாக வழிபட்டு இறுதியில் அறிவால் அறியப்படுவது அந்த ஏக வஸ்துவே, பரபிரம்மே இறைவன் என்று தெளியும் நிலைதான் ஞானம். அனைத்திலும் இறைவன் வியாபகத்தன்மையுடன் இருக்கிறார் என்று ஞானத்தால் உணரப்படுகிறது. ஞான நெறியில் நிற்பவருள் இறைவன் தானாகி இரண்டர கலப்பான். இதனால் ஞான நெறியாளருக்கு மோட்சம் கிடைக்கிறது. மாணிக்க வாசக பெருமான் ஞான நெறியில் நின்று இறைவனை அடைந்தவருக்கான உதாரண புருஷர். யோகமும் ஞானமும் ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே ஒருவன் கிரியையில் நின்று அவனது பிறப்பை முடித்து கொண்டாலும் கூட அது ஆன்மா விஷயம் என்பதால் அந்த ஆன்மா சராசரி மனிதனுள் உள்ள ஆன்மாவை விட சிறிது மேம்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஆன்மா அந்த உடலை துறந்த பின் கூட வேறொரு உடலை தேடி மீண்டும் பிறப்பெடுக்கும் பொழுது அந்த ஆன்மா எவ்வளவு மேன்மையுற்றதோ அந்நிலையில் இருந்தே தன் பயணத்தை தொடங்கும். எப்படி 5ஆம் வகுப்பு துவக்கப்பள்ளியில் முடித்து விட்டோமோ, அடுத்து 6ஆம் வகுப்பு மேல்நிலை பள்ளியில் தான் படிக்க வேண்டும். மேல்நிலை பள்ளி முடித்தவன் கல்லூரியில் படிக்க வேண்டும். அதை போல்தான் கிரியை நெறியில் நின்று பிறவியை முடித்துக் கொண்டவன் யோக நிலைக்கும் ஞான நிலைக்கும் மேன்மையுறுவதற்காக சாத்தியமான இடத்திலே இறைவன் அவனை அங்கு பிறக்க வைக்கிறார். எனவே இந்த ஆன்மா ஒவ்வொரு பிறவியிலும் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு இறுதியில் ஞானம் பெற்று இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலையில் வழிவகை செய்து தருகிறார். அர்ஜுனன் பரந்தாமனிடம் ஒரு கேள்வியை கேட்கிறான். பரந்தாமா, உன்னை அடைவதற்காக ஒருவன் யோகத்தை செய்கிறான். அந்த யோகத்தை இறுதி வரை செய்ய இயலாத நிலை ஏற்படும் பொழுது பாதையில் கைவிடுகிறான். அந்த நிலையில் அவன் பிறவி முடிக்கப்பட்டது என்றால் அவனது நிலைதான் என்ன என்று கேட்கும்போது பரந்தாமன் பதில் சொல்கிறார், யோகத்தின் எந்த நிலையில் அவன் முடித்துக் கொண்டானோ மீண்டும் எங்கு முடிக்கப்பட்டதோ அங்கிருந்து தொடங்குவதற்கு சாத்தியமான இடத்திலே அவனை பிறக்க வைப்பேன். அவன் மீண்டும் அந்த யோகத்தை தொடர்ந்து செய்து இறுதியில் ஞானத்தை அடைவான் என்று பரந்தாமன் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். எனவே ஒவ்வொரு முயற்சியிலும் நாம் நம் ஆன்மாவை மேன்மைப்படுத்துவதில் கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவு மேன்மை அடைய வைக்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் மானிட பிறப்பிலிருந்து விடுதலையாகிவிடலாம். பணம் காசு உள்ளவர்கள் மீண்டும் பணக்காரனாக பிறக்கப் போவதில்லை. ஆனால் ஆன்ம முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர்கள் மீண்டும் ஆத்ம தரிசனத்தை அடைவதற்கான அனைத்து நல்வாய்ப்பையும் இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு நம் வாழ்நாளில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நெறியில் நின்று நாம் பிறப்பற்ற தன்மையை அடைய வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.